திருவள்ளூர் திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை வட்டம் பெரியபாளையம் பகுதி ஆரணி பேரூராட்சி சுப்பிரமணிய நகர். இந்த வள்ளலார் சபை பல ஆண்டுகளாக கட்டப்பட்டு நடக்குது. அந்த சில சன்மார்க்க சங்க சார்பாக இந்த லோகநாத ரெட்டியாருடைய அருளாக இந்த எவ்வளோ பெரிய கட்டடம் கட்டப்பட்டிருக்குது. பௌர்ணமி பௌர்ணமிக்கு நூறு பேருக்கு சாப்பாடு போடுறாரு. முடிஞ்சவங்க ஏதாவது உதவி செய்கிறாங்க. மேலும் சன்மார்க்க சங்கம் சார்பாக இவங்களை உதவி செய்து இந்த ஆரணி பேரூராட்சியை சன்மார்க்கத்தில் சிறந்து விளங்குமாறும் இந்த சன்மார்க்கம் சிறைத்தோழங்க தர்மசாலை அமைய வேண்டும் என்றும் ஆலப்பாக்கம் கிராமம் பெரியபாளையம் ஜோதிடர் ஏ விவேகானந்தன் இதுக்கு தலைமை தாங்கி சொற்பொழிவு நடத்தியிருக்கிறேன். கருணிகர் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இதுக்கு உறுதுணையாக இருக்கிறாங்க. மற்ற ஆன்மீக மக்களும் சன்மார்க்கிகளும் கலந்து இந்த ஊரை சிறந்து விளங்க வேண்டும் என்று அந்த வடலூருக்கு இணையாகவும் சின்ன காவனத்துக்கு இணையாகவும் இதை நடத்தி காட்ட என்று அனைவரும் உறுதி எடுக்கிறார்கள். அந்த உறுதியை தக்க வைத்துக்கொண்டு சிறப்பிக்க உங்கள் அனைவரையும் வேண்டி விரும்பிக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். எண்ணிய என்ன திண்ணிய என்ன வேண்டும், தெவிட்டாத நல்லறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பருதி முன் பனி பருதி போ பருதி முன் பனி போலே ப மறந்திட வேண்டும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாவ செயல்கள் நிறைய நிறைந்த இந்த உலகத்தில் புண்ணிய செயல் செய்வதற்காக உருவெடுத்தவர் தான் நம்ம வள்ளலார். உண்மையாக இதற்கு முன்னாடி இப்படி தான் இருந்துச்சு உலகம் அப்படின்றது இவரோட ரெண்டு கொள்கை முக்கியமான கொள்கையாக நம்ம சொல்லலாம். ஒன்று, உயிர்களை போட்டு பாதுகாத்தது கொல்லாமை. ரெண்டாவது, எல்லா உயிரும் பாரதி சொன்ன மாதிரி அனைத்து மக்களுக்கும் ஒரு ஜ இந்த உலகத்தை உலகத்தில் ஒரே ஒரு மனிதனுக்கு உணவு இல்லைனா கூட இந்த ஜகத்தை அழித்திருக்கணும்னு சொன்னார். அந்த மாதிரி வள்ளலாரோட அது வள்ளலாருக்கு அடுத்தது தான் பாரதி வந்து சொன்னார். ஆனால் அதுக்கு முன்னாடியே வள்ளலார் வந்து இந்த கொள்கையை தீவிரமாக அவருடைய சுத்த சன்மார்க்க சார்பு சபையின் சார்பாக இன்றைய நிலை வரை அவர் அன்னைக்கு ஏற்றிய அணையா அடுப்பு இன்றைய வரையும் அந்த அடுப்பு எரிஞ்சு கொண்டிருக்குது. அந்த வழியில் அந்த சுத்த சன்மார்க்கம் வடலூரில் நடைபெற்றிருக்குது. அதை கடைபிடித்து இன்றைய இந்த ஆரணி வட்டத்தில் நமது சுப்பிரமணிய நகரில் நமது ஐயா அவர்கள் எண்பத்தைந்து வயது நிறைந்த ஒரு ஐயா அவர்கள் இந்த பணியை மிக சிறப்பாக சென்றார். இவரை தொடர்ந்து வருங்காலத்தில் நமது மக்கள் அனைவருமே இந்த மாதிரி ஒரு இளைஞர்கள் அனைவரும் இந்த மக்கள் எல்லாம் இதில் இணைஞ்சு இந்த சுத்த சன்மார்க்கத்தை காத்து அனைவரும் இந்த உலகத்தில் சுத்த சன்மார்க்கத்தின் வழிநெறிகளை பின்பற்றி அனைவரும் கொல்லாமையையும் அன்னதானத்தையும் போற்றி வளர்க்க வேண்டும். இதையே ஒரு கொள்கையாக எடுத்து எங்கள் ஏகேபியும் இந்த ஆரணியில் கடந்த நான்கு ஆண்டுகளாக நாங்கள் ஏகேபி தொடங்கி நான்கு ஆண்டுகள் ஆகுது. இந்த அனைத்து கருணிக பிள்ளைமார் முன்னேற்ற வரை எங்கள் ஏன் இந்த இது ஏன் நாங்கள் வள்ளலார் எடுத்து சொல்றோம்னா, வள்ளலார் வந்து எங்கள் குலத்தில் பிறந்தவர் என்பது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்டாக எடுத்து அவருடைய கொள்கைகளை பின்பற்றி இன்றைய நிலையில் இதையும் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். இது நான்காம் ஆண்டுகளாக அன்னதானம் எங்களால் முடிந்த அளவு செஞ்சிட்ருக்கோம். இந்த ஐயாவின் துணையோடு இந்த இடத்துல அன்னதானம் நடக்கிறது. அனைத்து இளைஞர்களும் இதே மாதிரி அடுத்த ஆண்டும் சிறப்பாக நடக்கணும்னு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாங்கள் கருணகிரர் சங்கம் ஆரம்பித்து சுமார் நான்கு ஆண்டு முடிஞ்சிருக்குது. வருஷ வருஷமும் இந்த ஆரணி சுப்பிரமணிய நகர் இந்த இடத்துல அன்னதானம் வருஷ வருஷம் அன்னதானம் செய்துன்னு இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி வந்து சிறப்பாக இந்த மாவட்ட எங்கள் எங்களோட ஏகேபி என்று சொல்லக்கூடிய அனைத்து கருணிக பிள்ளைமார் முன்னேற்ற பேரவையினுடைய சங்க துணைத் தலைவரும் திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளருமான கோட்டீஸ்வரன் அவர்கள் தலைமையிலும் சிறப்பாக வருஷ வருஷம் இந்த அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. அதில் ஏகே குடும்பத்தின் சார்பாக கிட்டத்தட்ட இன்னி இன்னி மட்டும் ஒரு பதினேழு இடத்துங்களில் அன்னதானம் நடந்துன்னு இருக்குது. ஒவ்வொரு நிகழ்ச்சி நாங்கள் கலந்து போயின்னு வந்திருக்கிறோம். இறுதியாக இந்த இடத்த இன்றைக்கி இந்த இன்றைக்கி இதை நிறைவு செய்கிறதுக்காக இங்கே வந்திருக்கிறோம். வருஷம் வருஷம் நாங்கள் சிறப்பாக கொண்டாடின்னு இருக்கோம். மேலும் மேலும் வள்ளல் பெருமானின் அருளோடு இந்த எங்களுடைய ஏகேபியும் வளர்ச்சி அடையணும். இந்த சுப்பிரமணிய நகர் கோயில் வந்து வருஷம் வருஷம் பாதியில் நின்று கட்டி முடித்து பாதியில் நின்றுன்னு இருக்குது. இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் நான் எங்களால் முடிஞ்சாலும் உதவியும் செய்து அவர்கள் மூலமாகவும் இந்த சுப்பிரமணிய நகர் மக்கள் சார்பாகவும் இந்த கோயில் திருப்பணி முடித்து உண்டான ஆவணங்களை நாங்கள் சீக்கிரம் செய்வோம் என்பதை தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறோம்.
இறை ஒளியை பார்த்தவர், மனிதனாக பிறந்து மனிதனாக வளர்ந்து உடலை ஒளியாக்கியவர். அவர் அந்த காலத்திலேயே சமரச சுத்த சன்மார்க்கத்தை நிறுவி இருநூறு வருடமாக அவருடைய அருள் பெற்று அந்த இடம் நடந்து வருகிறது. மேலும் வள்ளலாருடைய கருத்து சமரச சத்த சன்மார்க்க சங்கம் அன்பு நெறி கருணை வேண்டும் என்று மக்களுக்கு உணர்த்தியவர். முதலில் அன்பு, கருணை, அதுக்கடுத்தது தர்மம். அந்த வழியில் வரக்கூடியவர். அவருடைய அருள் குடும்ப விருத்திக்காக பெரும்பாலும் பாடுபடுகிறது. அதில் நான் சேர்ந்த முப்பது வருஷமாக இருக்கிறேன். எனக்கு எந்த நோயும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்ல நிலையில் சிறந்து விளங்குறேன். எல்லோரும் அவருடைய அருள் பெறு வருவதற்காக, அவர்கள் அருள் ஆசி பெறுவதற்காக அனைவரும் வராங்க. இப்போது அரசாங்கமே அதுக்கு அரசு விடுமுறை ஆக்கப்பட்டிருக்குது. அது பெரிய மிக சிறந்த அந்த விஷயம். மு க ஸ்டாலின் அவர் இந்த விஷயத்தை செஞ்சதற்கு அரசு மக்கள் விடுமுறை எல்லாமே விட்டு எல்லா அதிகாரிகளும் வந்து இங்கே சாப்பிட்டு போயிருக்காங்க. இதை சிறந்து அதே மாதிரி கடைபிடித்து இந்த ச சன்மார்க்க கொள்கையை அரசு சப்போர்ட் பண்ண வேண்டும் என்று என்னுடைய வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நான் பேசுவா?
நீ பேசு.
இந்த ஆரணி சுப்பிரமணிய சபை இவர் தான் பெரியவர். இப்போதைக்கு அவர் எந்த வயதில் ஓடி ஆடி தொண்ணூறு வயதை தொற்றிருக்கிறவர் இதுக்கு பாடுபடுறாருன்னா பெரிய அதிசயம். அவர் இந்த இடத்துல சிறந்து விளங்கணும், அவரை சார்ந்தவங்கெல்லாம் வரணும். இந்த சபை நிறுவனரே இவர் தான். இவருக்கு தக்க சன்மானம் கொடுக்கப்பட்டிருக்காங்க. மேலே இவர் சிறந்து விளங்கும்படி, அவர் குடும்பம் சிறப்பாக இருக்கும்படியும் சன்மார்க்க சன்மார்க்க சார்பாக அவரை வாழ்த்த நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.